வணக்கம் Tamil viewers. இந்த வீடியோல வேர்க்கடலையுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வேர்க்கடலையில என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஃபோலேட் சத்து, vitamin E, calcium, magnesium, phosphorus, potassium சத்து, இரும்பு சத்து, இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் வந்து இதுல இருக்கு. கொழுப்பு சத்து இருக்கு. இந்த நேரத்துல நார் சத்தும் இதுல வந்து இருக்கு. இதுல இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நமக்கு வந்து அதிகப்படியான உடல் நன்மைகள், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்றது வந்து சந்தேகமே இல்லை. இதை வந்து நம்ம தினசரி எந்த அளவுக்கு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10 கிராம் அளவுக்கு நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதுமானது. 10 கிராம் இல்லைன்னா வந்து 10 கிராமுக்கு குறைவா நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பல வகையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இது கொடுக்குது. இப்ப வந்து சீன மக்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க தினசரி பச்சை வேர்க்கடலையோ இல்ல வந்து அவங்க உணவுகள்ல வந்து வேர்க்கடலையை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து தினசரி செய்யறதுனாலதான் அவங்க வந்து எந்தவித நோய் நொடியும் இல்லாம நல்லா மெஜாரிட்டி சீனர்கள் பாத்தீங்கன்னாக்கா எந்தவித நோய் நொடியும் இல்லாம நல்லா ஹெல்த்தியா பல வருஷங்கள் வந்து வாழ முடியுது. இது கட்டாயமா நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு டிப் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்ல, இது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் வந்து உதவியா இருக்கு. இல்ல நார் சத்து அதிகம், அதனால கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவியா இருக்கு. உடல் எடையை குறைச்சிக்கவும் வந்து ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. இப்ப நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து உடல் அமைப்பு வேறையா இருக்கிறதுனால இந்த அளவு வந்து வேறுபடுமா, அதாவது 10 கிராம் அளவு வந்து வேறுபடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இதை பத்தின ரீசெண்ட் ரிசர்ச்ல ரெண்டு பேருக்குமே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த 10 கிராம் அளவே வந்து போதுமானது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 10 கிராம் இல்லைன்னா 10 கிராமுக்கு குறைவா நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதுமானது. இந்த 10 கிராமுக்கு மேல நம்ம வந்து அதிகமா சாப்பிடும்போது பல வகையான பக்க விளைவுகளை வந்து இது ஏற்படுத்துது அப்படின்றது வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து முக்கியமா இதோடைய முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் வந்து நமக்கு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுக்குது. ரத்த நாளங்கள்ல ஏற்படக்கூடிய அடைப்புகளை வந்து இது தடுக்குது. நமக்கு கொலஸ்ட்ரால் வந்து அளவை வந்து குறைக்கும் வந்து உதவியா இருக்கு. சக்கரை வியாதி வராமையும் அது வந்து தடுக்குது. கட்டாயமா தினசரி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு டிப் அது அப்படின்னு வந்து சொல்லலாம். வேர்க்கடலை வந்து ரொம்ப சுலபமா எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நம்ம அதை தினசரி ஃபாலோ பண்ணும்போது எந்தவித நோய் நொடியும் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.